நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தமிழரசு ஆடிட்டர் பேசுகிறேன். இந்த இடத்தை நீர் மருத்துவம் செய்வதற்காக தேர்வு செய்துள்ளோம் தங்களின் பார்வைக்காக. தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் காவேரிப்பட்டினம் என்ற இடத்தில் ஹவுசிங் போர்டு என்ற இடத்திற்கான வீடியோ. இதன் உட்பகுதியில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். துவக்கத்தில் புத்து கோவிலும் இந்த பக்கம் மரம் அறுக்கும் மில்லும் உள்ளது. இதன் உட்பகுதியில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இங்குதான் வகுப்புகள் நடத்தப் போகிறோம். வழிப்பாதை இதுதான் நம் வகுப்பு நடக்கப் போகும் குடில். இது குடிலுக்கு முன் இருக்கும் தரைத்தளம். இது குடில். குடிலினுடைய உட்பகுதிக்கு செல்கிறோம். இது ஒரு ஹால். அடுத்து இது மற்றொரு ஹால். இது அதற்குள் ஒரு சின்ன ரூம். இது சமையலறை. இது மற்றொரு ரூம். இது மற்றொரு ரூம். இது சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பழைய கால முறைப்படி கட்டப்பட்ட அடுப்பு. ஓகே, இது குளிப்பதற்காகவும் பாத்ரூம் போவதற்கான இடம். குடிலை சுற்றிலும் பசுமையாக குழந்தைகள் விளையாடுவதற்கு போதுமான இட வசதியும் பார்ப்பதற்கு குளுமையாகவும் இருக்கும். குளிப்பதற்கான வட்ட கிணறு இதில் அழகாக உள்ளது. நீர் மேலே இருக்கிறதை பார்க்கலாம்.